வணக்கம் மக்களே. இப்போ நவராத்திரி கொலு நமக்கு பார்த்துட்டு இருக்கோம் லைனாக. இன்றைக்கி யார் வீட்டுக்கு வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா, இவங்க Savithiriன்றவங்க சின்ன போரூரில் இருக்காங்கங்க. இவங்க வீட்டு கொலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க, நம்ம இவங்ககிட்ட பொம்மைகள் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக செம க்ரியேட்டிவிட்டியாக இருக்குது, பார்த்து ரசிக்கலாம் வாங்க. இங்கே வீட்டோட வரவேற்பறையிலே மேட் போட்டிருக்காங்கங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதை பற்றியெல்லாம் அவங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கொலுக்கு வாங்க, எங்கள் வீட்டு கொலுல எல்லாம் பாருங்கள்.
இது வந்து இவங்க வீடு ஃபுல்லாகவே கொலு பொம்மைகளால் நிறைஞ்சிருக்குதுங்க. இங்கே நம்ம ஃபேவரட் கிருஷ்ணா இருக்கார். அப்புறம் குவில்லிங்லேயே அவங்க வந்து நிறைய பொம்மைகள்லாம் பண்ணியிருக்காங்கங்க. வாங்க அப்படியே உள்ள ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா போன வருஷம் வச்ச தீமுக்காக யூஸ் பண்ண டால்ஸாங்க. இதை வந்து அப்படியே ஷோகேஸில் வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இது வந்து பார்பி டால்லே பண்ணது. பிராமின் கல்யாணத்தை அப்படியே அழகாக வடிவமைச்சு வச்சுருக்காங்க. இது எல்லாமே இங்கே பார்க்கறதுல முக்கால்வாசி எல்லாமே இவங்க கைப்படவே செஞ்சது. ஆமாங்கக்கா.
ஆமாம்,
அப்புறம் இது வந்து மலையாளி டான்ஸ் ஓணம் சத்யா. இங்கே கிட்ட வந்து பாருங்கள். அப்புறம் இங்கே வந்து வாழை இலையில சாப்பாடு இருக்குது. இந்த பொம்மையோட சாரி நகை எல்லாமே இவங்களே பண்ணியிருக்காங்க. அப்புறம் இன்னைக்கு இந்த வருஷத்து கொலுவோட தீம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காஞ்சி மகா பெரியவருடைய பிரின்சிபல்ஸை அழகாக அவங்க அழகாக வச்சுருக்காங்க. இதை பற்றி இவங்க சொன்னால் தான் அழகாக இருக்கும். நீங்களே சொல்லுங்க.
அவர் மெயினாக அவர் ப்ரீச் பண்ணது அக்னி சம்ரக்ஷணம், வேத சம்ரக்ஷணம், கோ சம்ரக்ஷணம், சுவாசினி பூஜை, பிடியரிசி திட்டம், இதெல்லாம் வந்து அவங்க ப்ரமோட் பண்ணணும், மீன்ஸ் மக்களுக்கு அது தெரியணும் அது நான் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்க. அக்னி சம்ரக்ஷணம் எதுக்குன்னா, மோஸ்ட்லி இந்த பண்டிதர்கள்லாம் படிச்சுட்டு வந்து அவங்களுக்கும் ஒரு வாழ்வாதாரம் வேணும், லோகக்ஷேமத்துக்காக ஒரு ஹோமம் இதெல்லாம் பண்ணினா நல்லது அப்படின்றதுக்காக அதை என்கரேஜ் பண்ணார். வேத பாடசாலா இல்லை அவங்களும் வந்து இந்த வேதம் வந்து இதுவாகக்கூடாது, நலிந்து போகக்கூடாது அப்படின்றதுக்காக அதை வந்து படிக்கிறதுக்காக வேத பாடசாலை அதை வந்து நம்ம மக்கள் வந்து என்கரேஜ் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும் ஃபினான்ஷியலாகவும் அப்படின்றதுக்காக இந்த வேத பாடசாலான்றதை அவர் என்கரேஜ் பண்ணார். கோ சம்ரக்ஷணம் அப்படின்றது வந்து மெயினாக பசு வதை சிட்டம். அவங்க வந்து அந்த பால் இது பண்ணுறதை நிறுத்திட்டேன்னா அதை வந்து ஸ்லாட்டர் ஹவுஸ்க்கு அனுப்பிச்சிடுறாங்க. ஸோ அதை தடுக்கணும் அப்படின்றதுக்காக கோஷாலாக்கு சப்போர்ட் பண்ணணும், ஃபினான்ஷியலாக எல்லோரும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதுனால அதை வந்து திட்டத்தை கொண்டு வந்தார். சுவாசினி பூஜைன்றது வந்து ஜென்ரலாக வந்து எல்லாமே இருக்கும், அந்த மாதிரி பண்ணினா சுமங்கலிகளுக்கு பண்ணினா நல்லது அப்படின்றதுனால அதையும் என்கரேஜ் பண்ணினார்.
இது எல்லாமே அவங்களே வந்து கஸ்டமைஸ் பண்ணி இந்த கார்ட்போர்ட்ஸ்லாம் வாங்கி பண்ணியிருக்காங்கங்க. அப்புறம் வந்து அந்த யாகம் வளர்த்துறது எல்லாமே அவங்க கஸ்டமைஸ் பண்ணி வாங்கியிருக்காங்க. இந்த பிடிஅரிசி திட்டம் அப்படின்றது அவர் கொண்டு வந்ததாக சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நாமளும் தானம் பண்ணணும், நமக்கு அவ்வளோ வசதி இல்லைன்னா டெய்லி நம்ம செய்கிற சாப்பாடுலேருந்து ஒரு பிடி அரிசி எடுத்து வச்சாலே வருஷத்துக்கோ இல்லை மாதத்துக்கோ சேர்ந்துரும். அதை நம்ம ஒரு அனாதை இல்லத்துக்கோ இல்லை நாமளே கூட ஒரு சாப்பாடு செஞ்சு யாருக்குனா தானம் பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கோசாலை அமைச்சிருக்காங்க.
சுமங்கலி பூஜைக்கு சுற்றி இருக்க சுமங்கலியெல்லாம் இவங்களே பண்ணதுங்க. அப்புறம் சுமங்கலிக்கு தாம்பூலம் தட்டு கொடுப்போம் இல்லைங்களா, ப்ளவுஸ் பிட்டு, அப்புறம் வளையல், வெத்தலை, பாக்கு பாருங்கள் எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது, வாழைப்பழம், பூ, தேங்காய், இது எல்லாமே இவங்களே பண்ணியிருக்காங்கங்க. காஞ்சி பெரியவர் தீமை பற்றி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. இப்போ அவர் காஞ்சி மடத்தில் எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு துளசி மடத்துக்கு கீழே தான் இருக்காருங்க அவர். அங்கேருந்து தான் நம்மளுக்கெல்லாம் அருள்பாலிச்சுட்டு இருக்காங்க. அங்கே காஞ்சி மடத்தில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இவங்க வடிவமைச்சிருக்காங்கங்க. அங்கேயுமே அவரோட இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டூல் போட்டு வச்சுருப்பாங்களாம். அந்த தட்டில் வந்துட்டு நம்ம கொண்டு போகிற பழங்கள் அப்புறம் பூக்கள்லாம் அங்கே வச்சுட்டோம்னா அங்கே அவருக்கு சமர்ப்பிச்சிடுவாங்க. அது மாதிரி காஞ்சி மடத்தை நீங்கள் அங்கே போய் பார்க்கணும் இல்லைங்க, இங்கே வந்தாலுமே தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த மேட்டெல்லாம் கூட இவங்களே பண்ணாங்களாம். பண்ணி இப்போ சேல்ஸும் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நவராத்திரிக்காக ஸ்டாப் பண்ணியிருக்காங்களாம். இது நீங்கள் பண்ணுறீங்க இல்லைங்களா? யாருன்னா சேல்ஸ் கேட்டாலும் இப்போ கொடுப்பீங்க.
ஆமாம், பண்ணுறேன். ஆ, கொடுப்பேன். இது வந்து மேட் ஆஃப் லெதர்.
லெதரா?
பின்னால் ரெக்ஸின் லெதர்.
ஓஹோஹோ, வாஷபிள்.
இது வாஷபிள்.
அப்புறம் இந்த கொலு பொம்மைகள் தாங்க, மண் பொம்மைகள் தான் எல்லாமே. அதாவது திட்டமாக வச்சாலும் அழகாக இருக்குதுங்க எல்லாமே பார்க்குறதுக்கு. எப்பயும் போல் அஷ்டலட்சுமி, தசாவதாரம் செட்டு இதெல்லாம் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. துர்க்கையும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா
அஷ்டபைரவர்.
பைரவர், அஷ்ட பைரவர் செட்டும் வச்சுருக்காங்க. இந்த பொம்மை டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு கேட்டதுக்கு மைசூர் சென்னப்பட்டினமோட உட்டன் டால்ஸ் தாங்க. ஆனால் நம்ம நிறையா பார்த்துருக்கோம், பூம்புகாரோட பார்த்தோங்க. ஆனால் இது பெருசு பெருசாக வைப்ரண்ட் கலர்ஸில் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. மனுஷால போயிட்டாங்க, அதனால கீழே வச்சுருக்காங்க. இல்லைன்னா மேலே வச்சுருந்தா இன்னும் அழகாக எடுப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்புறம் வாங்க, இன்னும் முடியல. இது ஒரு வாட்டி சக்தி விகடனாங்க.
சிநேகிதிக்கு ஒரு 15-20 வருஷம் முன்னால்.
ஸ்நேகிதி புக் 15-20 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்நேகிதி புக்கில் நவராத்திரிகளோட அம்பிகை இருக்காங்க இல்லையா, அவங்கள பற்றின இது வந்தது. அதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதால அதை எடுத்து லேமினேட் பண்ணி இங்கே வச்சுருக்காங்க. இந்த கொலு பார்க்க வர்றவங்க படித்து தெரிஞ்சுக்கலாம். இதேமாரி இவங்களே இருக்கிற பொம்மைகள் வச்சு அவங்களே அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க. நான் ஒரு கோவில்னா என்ன இருக்கும், அரசமத்தடி பிள்ளையார் இருப்பார், நவகிரகம் இருக்குது, கோபுரம், அப்புறம் இது கூட இருக்குது பாருங்கள், பிள்ளையார் கோவில். ஆனால் பிள்ளையார் தான். மூஞ்சூறு பலிபீடம், சுற்றி சுவாமிகள், புத்து கூட இருக்குங்க. அவ்வளோ டீட்டெயிலாக வச்சுருக்காங்க. இது ராவணன் தர்பார், ஐயப்பர். அடுத்த வருஷம் தீமுக்கு ஐயப்ப சுவாமி தான் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெடி பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் இங்கே அம்மாவை பாருங்க.
முகம் அவ்வளோ கலையாக இருக்குது, பிடிச்சி அப்படியே கொஞ்சம் இல்லாமல் போல இருக்குது. அந்த அளவுக்கு அழகாக அம்மா உட்காந்துட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ பாலாம்பிகை அம்மனா தெரிஞ்சுது, அதனால பாலாம்பிகையா அப்படின்னு கேட்டேன். அந்த அளவுக்கு குழந்தை முகமாக அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த டால் இது பார்த்தீங்கன்னா முகம் மட்டும்தான் கிடைக்கும். நாம் வந்து அதை கம்பி வச்சு அந்த கம்பியில் துணிகள் சுற்றி, பஞ்சு சுற்றி, துணிகள் சுற்றி இது மாதிரி ஒரு உருவம் கொண்டு வரணும். அதுக்கப்புறம் மேலே இருக்கிற ட்ரெஸ்ஸு நகைலாம் நம்மளோட க்ரியேட்டிவிட்டி. அது மாதிரி கிருஷ்ணரும் ராதாவும் ரெடி பண்ணியிருக்காங்க. இவங்க வீடு ஷோகேஸ் மொத்தம் பொம்மைகள் தான் இருக்குங்க. இந்த 2025 நவராத்திரி சீரீஸில் நிறைய ரங்கமன்னார் பார்த்துட்டோம் நம்ம. இங்கே ஒரு ரங்கமன்னார் படுத்துட்டு இருக்காரு பாருங்க, ஆண்டாள் மடியில். இவருமே ரொம்ப அழகாக இருக்காரு. இது என்ன டாலுங்க?
இது ஹேண்ட்மேடு, கிளாத்தில் பண்ணது.
இதுவுமே நீங்கள் பண்ணதான். இது உட்டன் ஃபேஸா? இது இதுவும் ஃபைபர் பிளேஸில் ரங்கமன்னார் ஆண்டாள் மடியில் உட்காந்து படுத்துட்டு இருக்காங்க.
இல்லை, ஃபைபர் ஃபேஸு.
இதுவுமே ஃபுல்லாக இவங்க தான் ரெடி பண்ணியிருக்காங்க. அப்புறம் இது வந்து செட்டு வாங்கந்தாக்கா Cut out.
Cut out.
இது மாதிரி பண்ணும்போது நீங்கள் கொடுத்துருவீங்களா பிக்சரு இல்லை தீம்?
இல்லை, இது அப்படியே கிடச்சிது.
ஆ ம் ம் நடராஜர் மையத்தில் இருக்காரு.
இந்த தீம் நல்லா இருக்கும்னு தோணித்து ரெடிமேடாக ஒரு கடையில் வச்சுருந்தாங்க, வாங்க
சுற்றி விதவிதமான டான்ஸ் ஆடுறவங்க இருக்கிறாங்க. நடராஜர்னா டான்ஸ் தானே, அதனால் அது இருக்காங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமாக காட்ட வேண்டியது இங்கே தாங்க. குட்டி குட்டி டால்ஸுங்க. தொடலாமா இல்லையான்னு தெரியல. டால்ஸுன்னு சொல்கிறத விட
தொடலாம். இது கிளே மினியேச்சர்.
கிளே மினியேச்சரா, அதாவது தோசா வெரைட்டிஸ் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. இங்கே சாக்லேட்ஸ் வச்சுருக்காங்கங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இது என்ன கிளேன்னு கேட்டேன், அது ஃபாரின்லேருந்து வர வச்சு பண்ணுறாங்களாம்.
இல்லை, தாய் கிளே இங்கேயும் கிடைக்கிறது.
தாய் கிளே, தாய் கிளேயா. அப்புறம் வந்து யாருன்னா கேட்டிங்கன்னா அவங்க செஞ்சு கொடுக்கவும் ரெடியாக இருக்காங்க. அவங்களோட நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. மாமா ஹெல்ப் பண்ணுவாரா?
ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம்
ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமல் இவ்வளோ தூரம் க்ரியேட்டே பண்ண முடியாது.
ஆமாம், கண்டிப்பாக. அப்புறம் ஆ
பையன் இவர் அவருங்களோட சப்போர்ட் இல்லாமல் வந்து இந்த கொலுவெல்லாம் வைக்க முடியாது.
ஆ நான் சொன்னேன் இல்லைங்களா, சென்னாப்பட்டினம் உட்டன் டால்ஸ், அது மாமா தான் செலக்ட் பண்ணி வாங்கினாராம். ரொம்ப தேங்க்ஸுங்க. உங்கள் இது கொலு பார்த்தது மனசுக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்குது. எனக்கு சொன்னால் goose பம்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரியே இருக்குது எனக்கு.
Thank you, தேங்க்யூங்க, thank you. உங்கள் வேர்ட்ஸே அவ்வளோ என்கரேஜிங்காக இருக்குது. Thank you.
இந்த கொலு ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்குதுங்க. இன்னும் சொன்னால் கூஸ் பம்ப்ஸ் மாதிரி அவ்வளோ சிலுத்து போச்சு எனக்கு உடம்பு இதெல்லாம் பார்த்ததுல. நீங்களும் பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.